நாமக்கல் நகரில் மலைக்கோட்டை கமலாலய குளத்தில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் நடைபெறவுள்ள தெப்ப தேரோட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முழுவீச்சில் நடந்து வருவதாக திமுக எம்பி ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மையப்பகுதியில் மலைக்கோட்டை அருகே கமலாலய குளத்தில் தெப்ப தேரோட்டம் நடத்த வேண்டுமென பக்தர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்ற முதலமைச்சர் தெப்ப தேரோட்டம் நடத்த அனுமதி அளித்த நிலையில் இதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக ஆட்சியர் உமா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக எம்பியுமான ராஜேஷ்குமார் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். கமலாலய குளத்தை பார்வையிட்ட திமுக எம்பி அப்பகுதி முழுவதும் தூய்மைப்படுத்தவும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் குளத்தை சுற்றி தடுப்புகளை அமைக்க வேண்டுமென அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் அனைத்து பணிகளும் நடந்து வருவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு சிறப்புமிக்க, வரலாற்று சிறப்புமிக்க, புராண காலத்து சிறப்புமிக்க பல்வேறு திருக்கோயில்களில் நீண்ட காலமாக நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணி அளவிலே ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கமலாய குளத்தில் தெப்ப தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
ஆலோசனைக் கூட்டத்தில் நாமக்கல் காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன், மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணைநகர் பூபதி, மாநகராட்சி ஆணையாளர் மகேஸ்வரி, அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இங்கிலாந்தை சேர்ந்த சுற்றுலா பயணி.